திகிலிரவு – ஒரு பேய்க்கதை. ராஜேஷ் ஒரு புகழ்பெற்ற எழுத்தாளர். திகில் கதைகள் எழுதுவதில் இவர் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர். ஆனால் ஒரு நாள் அவர் எழுதிய கதையே உண்மையாக மாறும் என்று எதிர்பார்க்கவில்லை. அந்த இரவு மிகுந்த மழை. காற்று வீசிச் சாளரங்கள் அதிர்ந்தன. ராஜேஷ் தனது புதிய திகில் நாவலை எழுதி கொண்டிருந்தார். நாவலில் ஒரு பழமையான பங்களாவில் வசிக்கும் பேயை பற்றிய கதையை அவர் விரிவாக எழுதினார். அந்த இரவில் பேய் வருகிறது, அது அறையில் நுழைகிறது, அருகே வந்து என்று எழுதிக் கொண்டிருந்த போது திடீரென டக் டக் என்று வாசலில் யாரோ தட்டினார்கள். அவன் நெஞ்சு துடித்தது. யார் இருக்க முடியும் இந்த நேரத்தில் என்று நினைத்து கொண்டே வாசலை திறந்தான். அங்கெல்லாம் இருள். யாருமில்லை. மெதுவாக வாசல் கதவை அடைத்தது. திடீரென மின்சாரம் தடைப்பட்டது. அறை முழுவதும் இருள். பக்கத்திலிருந்த லேம்பை எடுத்து லைட்டினான். அப்பொழுது பின்புறம் யாரோ நிற்கிறது போலிருந்தது. திடீரென்று பின்புறத்தில் ஒரு குரல், நீ என்ன எழுதியிருக்கிறாய் ராஜேஷ்? அவன் மெதுவாக திரும்பி பார்த்தான். அவன் கண்கள் கசிந்தன. அவன் எழுதிய கதையின் முக்கிய கதாபாத்திரம் மாயா அவன் முன்னால் நின்று கொண்டிருந்தாள். அவன் எழுதிய கதையில் இருந்த பேயே அவன் முன்னால் நின்று கொண்டு அவனை பார்த்து கொண்டிருந்தது. கண்ணீர் வருமளவிற்கு பதற்றமுற்றான். இது உண்மையா? இல்லை, நான் கனவுலா இருக்கேன் என்று உடம்பு நடுங்கியது. மாயாவின் முகம் கருப்பாக இருந்தது. கால்கள் தரையில் இல்லை. அவள் மெதுவாக நகர்ந்தாள். அவள் அருகில் வந்தாள். அவனது முகத்தை தீண்டினாள். நீ எழுதியதை உண்மையாக்க விரும்பினாய் இல்லையா? அவள் குரல் காற்றில் ஒலிக்க ராஜேஷின் உடல் உறைந்து போயிற்று. அவள் முகம் அருகில் வந்தது. அவன் மூச்சு முடங்கியது. அந்த இரவு ராஜேஷ் எங்கேயும் காணப்படவில்லை. ஆனால் அவன் எழுதிய புத்தகத்தின் கடைசி வரியில் அவன் கதைகளை உண்மை போல எழுதினான். அதனால் அது உண்மையாகவே மாறியது.